வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு வின்னிங் தான். நமக்கு பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய காரோனியாவுடைய அறுநூற்றி எழுபத்தி ஒன்றாவது இதில் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பர் ஒரு சூப்பரான மெத்தடு. நேற்று நம்ம என்ன சொன்னோம், ஏ போர்டு தான் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்குது, வேறு எதுவும் வராது. நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணுங்கள். ஏ போர்டு வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்த்தோம், அதே மாதிரி வந்துருந்துச்சு. அதே மாதிரி சி போர்டு எட்டாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தோம், அதுவும் நமக்கு வந்துருந்துச்சு. ரெண்டு நம்பருமே நமக்கு பக்காவான வின்னிங். ஆல் போர்ட்லேயே ரெண்டு நம்பருமே அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அருமையான ஒரு மெத்தட், அருமையான ஒரு வின்னிங் தான். சரிங்களா? அதே மாதிரி ஏன் நமக்கு இந்த ரெண்டாம் நம்பர் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ரெண்டாம் நம்பர் நம்ம கணக்கில் இல்லை, அதுக்கு பதில் நம்ம ஏழாம் நம்பர் எதிர்பார்த்தோம், ரெண்டுக்கு ஏழுன்னு ஒரு எதிர்பார்த்தோம், வரல. சரிங்களா? அதுக்கு பதில் என்ன ஆச்சு, நம்ம என்ன கொடுத்தோம், ஐநூற்றி எழுபத்தி எட்டுங்கிற மாதிரி நம்பர் கொடுத்தோம். அடித்த நம்பர் ஐநூற்றி இருபத்தெட்டுன்னு அடிச்சிட்டாங்க. சரிங்களா? ஆனால் இருந்தாலும் நமக்கு ஒரு செமையாக ஒரு வின்னிங் தான். ஆனால் நாளைக்கு அதே மாதிரி பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய அக்ஷயாவுடைய அறுநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது குழுக்கள். இதில் என்னம்மா நம்பர்கள் நாளைக்கு செட் ஆக போகுது, நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் அதிகபட்சமாக வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அதாவது பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயாவுடைய அறுநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது குழுக்கள் தான் நம்ம நாளைக்கு பார்க்க போகிறோம். நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகிறக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்குறது எப்பயுமே ஸ்ட்ராங்காக கொடுப்போம். அதுலேயும் குறிப்பாக நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் டபுள்ஸில் இருக்குது, அதை தான் நம்ம கொடுக்கணும். ஆறு ஆறு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஏன்னா அக்ஷயா பொறுத்த வரைக்கும் டபுள்ஸ் அடிப்பாங்களா, யாரும் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா இவங்க முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் பேஸ்டாக தான் ஆடுவாங்க. பெண்டிங் நம்பர் நமக்கு டபுள்ஸ் நம்பர் இருக்கா அப்படின்னு கேட்டால் ஆமாம், பெண்டிங் நம்பர் நிறைய இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் சொல்கிறோம். ஏன்னா போன வாரம் தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுன்னு பெரிய நம்பர் அடித்தாங்க. அப்படி அதை விட கொஞ்சம் சின்ன நம்பர் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்குது. உங்களுக்கு அதாவது மாதிரி டபுள் டபுள்ஸ் வருதா இல்லை பெண்டிங் நம்பர் வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுத்தரலாம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் நாளைக்கு ஒன்றாம் நம்பர். ஏன் ஒன்றாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னு ரெண்டுக்கு ஒன்று நடக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா அதான் மேலே கொடுத்தாங்களா ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதே மாதிரி ரெண்டு ரெண்டு ஒன்று கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் அதிகமாக கொடுத்துருக்காங்க அந்த மாதம். நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ரெண்டுக்கு ஒன்று ஒன்றுக்கு ரெண்டு அப்படியே திருப்பி திருப்பி கொடுத்துட்டு வராங்க. அதே மாதிரி மறுபடியும் கொடுத்தாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு ஒன்றாம் நம்பர் கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அது மாதிரி வந்துச்சுன்னா எடுத்துங்க. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டத்தில் வந்து விழுகிற மாதிரியான தெரியாத நம்பராக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒன்று ஒன்று ரெண்டு அப்படின்னு நடக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். சரிங்களா? அதாவது ஜீரோ ஒன்று அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அஞ்சு ஜீரோ ஒன்றுன்னு வரக்கு ஜீரோ அஞ்சு ஒன்று வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு மூணாம் நம்பர் ரொம்ப டவுட்டில் இருக்குது. ஏன் மூணாம் நம்பர் வருதுன்னா அஞ்சுக்கு மூணு முந்நூற்றி இருபது அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றாம் நம்பர் அல்லது மூணாம் நம்பர் ரெண்டு நம்பருமே ஏ போர்டில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக தரவாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு கணக்கில் வந்துருச்சு அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துங்க. அது ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. சரிங்களா? ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று அல்லது மூணு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே நாளைய பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சூட்டபுளாக இருக்கக்கூடிய நம்பராக தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நாளைக்கு கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு ஏன் ஏழாம் நம்பர் கொடுக்கணும்னா ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் தான் வரும். ஏழு ஏழு ரெண்டு இங்கே இருக்கு இல்லையா, அதே மாதிரி ஏழு ஏழு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி ஏழு ஏழு ரெண்டு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்துச்சுன்னா கூட எடுத்துங்க. அதே சேம் நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், சரிங்களா? ஏன்னா நாளைக்கு ஏழாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா நமக்கு திரும்ப வந்து நமக்கு என்ன கொடுப்பாங்கன்னா ரெண்டு ஏழு ஏழு அதே நம்பர் தான் நமக்கு வருது. அப்போ அந்த கணக்கு வச்சு பார்க்கும்போது நமக்கு அதாவது எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு எழுநூற்றி இருபத்தி ரெண்டுன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. எழுநூற்றி இருபத்தி ரெண்டு இரநூத்தி இருபத்தி ஏழு அப்படிங்கிற இந்த மெத்தடாக ஃபாலோ பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். நாளைக்கு ஏழாம் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக ஆட்டத்தில் வர வேண்டிய நம்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? உங்களுக்கு வருது அப்படின்னா நம்ம எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் வரல அப்படின்னா பி போர்டில் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கணும், நாலு நம்பர். ஏன் நாலு நம்பர் எதிர்பார்க்குறோன்னா நாலு நம்பர் வந்து ரெண்டு ரெண்டு நாலு. இப்போ வந்து ரெண்டு ரெண்டு ஏழுன்னு வரணும் அந்த நம்பர். இல்லை அப்படின்னா ரெண்டு ரெண்டு நாலுங்கிற நம்பர் வரணும். இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதனால தான் நம்ம அந்த ரெண்டு நம்பரையும் கொடுக்குறோம். ஏழாம் நம்பரும் ஆட்டத்தில் வந்து விழுகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அதே சேம் டைம் சேம் டைம் நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கண்டிப்பாக நாளைக்கு இந்த ரெண்டே நம்பர் தான் பி போர்டில் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம், சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி அடிக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக இந்த மாதம் ஆடினாங்க. ஆடக்கூடிய நம்பர் எல்லாமே வித்தியாசமாக தான் இருக்குது. முந்நூற்றி இருபத்தி எட்டு, அதே மாதிரி ஜீரோ இரநூத்தி ஐ ஐநூற்றி இருபத்தி ரெண்டு, எழுநூற்றி இருபத்தி ரெண்டு இந்த மாதிரி வருது இல்லையா? அது மாதிரி ஆடுறதுக்கு நம்ம நேற்று என்ன சொன்னோம், அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வைக்கிறாங்கன்னா ஐநூற்றி இருபத்தி ரெண்டு தாங்க வரும் அப்படின்னு நம்ம சொன்னோம். எழுநூற்றி இருபத்தி ரெண்டு அப்படியே ஐநூற்றி இருபத்தி ரெண்டாக கூட மாற்றலாம், வாய்ப்பு இருக்குங்க. ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து வந்துருங்க, நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணுங்கள் அப்படின்னு தான் நம்ம தெளிவாக சொன்னோம். அதே மாதிரி தான் அஞ்சாம் நம்பர் வச்சுருக்காங்க, அது அதே அஞ்சாம் நம்பர் தான் வச்சுருக்காங்க. ஏ போர்டு அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுருக்காங்க. ஏன்னா நம்ம என்ன கணக்கில் எதிர எதிர்பார்த்தோம், ஜீரோவுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு ஜீரோ அப்படியே திருப்பிடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி அஞ்சுக்கு ஜீரோ, ஜீரோவுக்கு அஞ்சுங்கிறது நம்பர் அப்படியே திருப்பியிருந்தாங்க. அந்த மாதிரி தான் நமக்கு எதிர்பார்த்தோம். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். பட் அதே சேம் நம்பர் வந்துருந்துச்சு. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம், சரிங்களா? பி போர்டில் ஏழுக்கு நாலு ஏ ஏழு நாலுங்கிற ரெண்டு நம்பருமே பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக உட்காரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு சி போர்டு என்ன நம்பருங்க வருது அப்படின்னா சி போர்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஜீரோக்கான வாய்ப்புகள். எதனால் ஜீரோ வருது அப்படின்னா ஜீரோவை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக ஆடணும், பேசிக்காக வரணும். ஏன்னா ஜீரோ வந்து எட்டுக்கு ஜீரோ, இங்கே ஒரு ஜீரோ வைக்கிறாங்க அப்படின்னா என்ன வரும், ஜீரோ இருபது வரும் இல்லையா? அப்போ நேற்று நமக்கு ஆடக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஜீரோ இருபது தான் ஆடினாங்க, ஜீரோ இருபது தான் ஆடினாங்க. அந்த ஜீரோ இருபதை நமக்கு இங்கே ரெண்டாம் நம்பர் ஜீரோ வச்சுருக்காங்க, கீழே ரெண்டாம் நம்பர் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல ஒரு ஜீரோ வச்சாங்கன்னா ஜீரோ இருபது தானே வரும். ஏன்னா இந்த ரெண்டாம் நம்பர் பர்டிகுலராக இங்கே வைக்கிற காரணம் ஏன்னா இந்த மாதிரி செட் ஆகுங்கிறக்காக தான் வைக்கிறாங்க. அதனால தான் நம்ம கொடுக்குறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ ஜீரோ இருபதுங்கிற நம்பர் இப்போ வேறு ஏதாவது வைக்கலாம் இல்லையா? இப்போ வந்து நம்ம நேற்று வந்து ஜீரோ இருபதுன்னு வச்சுட்டாங்க. அப்போ பி போர்டில் வேறு ஏதாவது நம்பர் மாற்றினாக்கா நமக்கு வேறு ஏதாவது நம்பர் கணக்கில் வரும். ஆனால் ஏன் திரும்ப ரெண்டாம் நம்பரே கொண்டு வந்து வைக்கிறாங்க? அப்போ ஒரு சில நம்பர்கள் அதில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக திரும்ப மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம சொல்கிறதுனால தான் நம்ம கொடுக்குறோம். அதனால தான் நம்ம திரும்ப என்ன சொன்னோம், ஜீரோவே அதே இடத்துல வந்து உட்காரக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லலாம், அந்த பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் நமக்கு மேட்ச் ஆகும். அதாவது ஜீரோ இருபதுங்கிற நம்பர் பேட்டர்னில் இருக்குது. அதே சேம் நம்பர் வந்து நமக்கு மறுபடியும் ஜாயிண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறதான் சொல்கிறோம். அது மாதிரி கிராஸில் வந்து செட் ஆச்சுன்னா வாய்ப்பு இருக்குது. ஜீரோ ரெண்டு ஜீரோ சரிங்களா? அப்போ ஜீரோ இருபது அப்படிங்கிற நம்பர் கிராஸில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நமக்கு நாளைக்கு சி போர்டில் ரெண்டாம் நம்பர் வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன இருக்கோம், ஜீரோ இருபத்தி மூணு ஜீரோ இருபத்தி மூணு நம்ம ஏற்கனவே சொன்னாங்க இருக்கு இல்லையா? ஜீரோ இருபத்தி மூணு இந்த நம்பர் இருக்குது பாருங்கள், ஜீரோ இருபத்தி மூணு அதே நம்பர் தான் நம்ம இங்கேயும் எதிர்பார்க்குறோம். ஜீரோ இருபத்தி மூணுங்கிற நம்பரை நம்ம சி போர்டில் அதே மாதிரி சைட்லேருந்து பார்த்தா அந்த ஜீரோ இருபத்தி மூணுக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரதுனால தான் நம்ம இந்த மாதிரி மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணி இந்த இடத்துல நம்ம மூணாம் நம்பர் கொடுத்துருக்கோம். மூணாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆகணும் அப்படின்னு கொடுத்துருக்கோம். அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பார்த்துங்க. இருந்த இடத்துங்க நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா ஏ போர்டு மூணு ஒன்றுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நாலு ஏழுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கிடச்சிருக்கு. இதில் நமக்கு பேசிக்காக நமக்கு நாளைக்கு வரக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் ஆறாம் நம்பர் வருதுன்னா நமக்கு என்ன நினைக்கிறேன்னா ஜீரோ எண்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது கணக்கில் வருதான்னு பார்த்துங்க. ஜீரோ எண்பத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. அது மாதிரி இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் நமக்கு இதுலேருந்து பார்த்தாலும் உங்களுக்கு எட்டாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பருக்கு ஜீரோவுக்கும் எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பரும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கிடைக்கும். ஏன்னா நமக்கு இந்த மாதம் வந்து அந்த மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சால் கவனம் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். இங்கே ஜீரோவுக்கு எட்டுன்னு கொடுத்துட்டாங்களா? இந்த ஜீரோவுக்கு எட்டுன்னு கொடுத்தாங்கன்னா இங்கே பாருங்கள் மூணுக்கு எட்டுன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? மூணுக்கு ஜீரோ ஜீரோவுக்கு மூணுன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஜீரோவுக்கு மூணுன்னு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நமக்கு என்ன கொடுப்பாங்க, அதே தான் ஜீரோவுக்கு எட்டுங்கிற நம்பரும் இங்கே மே மேட்ச் ஆகும், வேறு எதுவும் மேட்ச் ஆகாது. அதனால தான் நம்ம அந்த மாதிரி நம்பர்கள் கொடுத்துருக்கோம். அதே தான் நம்ம நேற்று என்ன சொன்னோம், எட்டாம் நம்பர் தான் அங்கே வரணும், வேறு எதுவும் வராதுன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் நமக்கு இன்றைக்கும் ஆடிக்கிறாங்க, வேறு எதுவும் மாற்றி ஆடலை. அப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒன்றாம் நம்பர் பேசிக்காக ஏ போர்டில் வந்துச்சுனாக்கா நமக்கு இந்த பெண்டிங் நம்பர், ஏன்னா அக்ஷயா கம்பெனி கொஞ்சம் பெண்டிங் நம்பர் ஆடினாங்க அப்படின்னா அந்த ஒன்றாம் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கும் சான்சஸ் இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி நாலு நாலு அதாவது ரெண்டு ரெண்டு நாலுன்னு வைக்கிறதுக்கும் அதே மாதிரி ரெண்டு ரெண்டு ஏழு அதாவது ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டு வைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஜீரோ ஜீரோ வந்து நமக்கு இங்கே வச்சுட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவது ஜீரோ இருபதுன்னு வந்துடும் இல்லையா? ஜீரோ இருபதுங்கிற நம்பர் நமக்கு திரும்ப மேட்ச் ஆகுது. ஏன்னா நமக்கு நேற்று வந்து ஜீரோ இருபதுன்னு வச்சதுக்கப்புறம் இன்றைக்கி ஏன் நம்ம பி போர்டில் வந்து ஜீ ரெண்டாம் நம்பர் வைக்கிறாங்க, வச்சா அடுத்த நாள் ஜீரோ வந்து நமக்கு கீழே வச்சாங்க அப்படின்னா மறுபடியும் உங்களுக்கு ஜீரோ இருபதுங்கிற நம்பர் இங்கே மேட்ச் ஆயிருங்கிறதுக்காக தானே வைக்கிறாங்க. அதை தான் நம்ம இங்கே எதிர்பார்க்குறோம். அதனால தான் ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம் சி போர்டில். அது மாதிரி ஏதாவது கணக்கில் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாங்கிறக்காக தான் சொல்கிறோம். இந்த மாதிரி உங்களுக்கு பேசிக்காக கிடைக்குதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து நமக்கு ட்ரையல் நம்பர் நானூற்றி பதினஞ்சுன்னு ஆடுனாங்கல்ல, அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இதெல்லாம் கொண்டு வரோம். நாலாம் நம்பர் நம்ம ஆட்டத்தில் இருக்குது, அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் இருக்குது, மேக்ஸிமம் அஞ்சாம் நம்பரும் நாளைக்கு ஆட்டத்துலேயே வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு எது இதில் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி நேற்று கொடுத்த நம்பர் போய் பாருங்கள். நம்ம அழகாக கொடுத்தோம்னா ஜீ ஜீரோவுக்கு அதாவது அஞ்சுக்கு ஜீரோன்னு வச்சுட்டாங்கன்னா ஜீரோவுக்கு அஞ்சுன்னு திரும்ப வச்சுருவாங்க. அதுதான் நம்ம எதிர்பார்த்தோம். அதே தான் ஆடினாங்க. அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு எட்டுக்கு ஏதாவது ஜீரோக்கு ரெண்டுன்னு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்து அதே தான் இருந்தாங்க. சரிங்களா? அதே தான் இன்றைக்கி நம்ம ட்ராவலில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஏ போர்டு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி நமக்கு சி போர்டில் ஜீரோ ஆறுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கிடைக்கிது. அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ரம் இருக்குது, கணக்கு வருதுன்னா எடுங்க. அதாவது நமக்கு பி போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா நாலு நாலு ரெண்டு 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 நாலு, அதே மாதிரி வந்து ரெண்டு ரெண்டு ஏழு, அது ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. அதாவது ஏழ்நூற்றி ஏற்கனவே இங்கே நம்பர் இருக்குது, அந்த நம்பர் இல்லை இல்லை, அதாவது எழுநூற்றி இருபத்தி ரெண்டு எழுநூற்றி இருபத்தி ரெண்டு தான் நம்ம இங்கே முன்னாடி கொடுத்துருக்காங்க. எழுநூற்றி இருபத்தி ரெண்டு திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது தான். இந்த எழுநூற்றி பதினேழுன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, எழுநூற்றி பதினேழு பன்னெண்டு அதே சேம் நம்பரை நமக்கு ஏழாம் நம்பர் கொடுத்தாங்கன்னா அதே தான் நமக்கு வரும், வேறு எதுவும் வராது. சரிங்களா? அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா சி போர்டில் வந்து நம்ம பி போர்டில் ஏழாம் நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்னா கொஞ்சம் அழகாக மேட்ச் ஆகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதுன்னு நீங்கள் எடுத்துங்க. சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் வருது, அதே மாதிரி ரொம்ப ஏழாம் நம்பர் வருது, ஆறாம் நம்பர் வருது, நாலாம் நம்பர் வருது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.